armstrong கொலை வழக்குல அடுத்தடுத்து இந்த வழக்கு எதை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிற பல கேள்விகளை தான் வைக்குது. சம்போ செந்தில்னு அழைக்கப்படுற சம்பவம் செந்தில போலீசார் விரைகிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு.
ஒட்டுமொத்தமான ரவுடிகள் சுற்றி வளைக்கப்படுகிறார்கள். இந்த காவல்துறை armstrong கொலை வழக்கில் இன்னும் மர்ம முடிச்சுக்களை அவிர்க்க முடியாமல் திணறுகிறது. armstrong கொலை வழக்கில் முக்கிய சூத்திரதாரி யார்? சம்பவம் செந்தில். sambo senthil ஆக்கிட்டான். இப்படித்தான் சம்பவம் என்றால் கொலைகளை திட்டமிட்டு நடத்துவது என்பதுதான் ரவுடிகள் மொழி. சம்பவ செந்தில் ஒரு எண்பது தொண்ணூறுகள்லயே மிகப்பெரிய வட சென்னை தாதா. குற்றவாளியா இருந்தா வழக்கு பதிவு செய்யுங்க, குற்றவாளி இல்லையா பேர் எடுத்துருங்க, குற்றவாளினா சொல்லுங்க நாங்க முன்ஜாமீன் போடுறோம். ஒரு லீகல் டீம் சம்பவம் செந்திலுக்கு பின்னாடி இயங்கிக் கொண்டே இருக்கு.
நொய்டால வைத்து சுற்றி வளைத்திருக்காங்க சம்பவம் செந்தில போலீஸ் அப்படிங்கும் போது கூடிய விரைவில் கைது பண்ணிடுவாங்க, இல்லை அந்த தகவலை வெளியிடுவாங்கன்னு வச்சுக்கலாம் ஐயா. அப்படி இருக்கும்பொழுது இதுல இன்னும் மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்படுமா?
சம்பவம் செந்திலுக்கு கண்டிப்பாக armstrong கொலை வழக்குல ஏதாவது குழு கிடைக்குமா? இதற்காகத்தான் சம்பவம் செந்திலையும் சீசிங் ராஜாவையும் பத்து நாளா கண்ணி வலை விரித்து தேடியதில் டெல்லியில வச்சு நொய்டால வச்சு பிடிக்கப்பட்ட சம்பவம் செந்தில் கண்டிப்பா அவிழ்க்கப்படும். armstrong கொலைக்கான ஐம்பது லட்ச ரூபா பணம் வந்து மலர்கொடிக்கு வந்திருக்குங்கிறாங்க. ஐம்பது லட்ச ரூபா கஞ்சா அஞ்சலை செலவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இவர் இவருக்கு ரெண்டு பேரும் இணைத்தது யார்?
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
armstrong கொலை வழக்குல அடுத்தடுத்து இந்த வழக்கு எதை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிற பல கேள்விகளை தான் வைக்குது. ஏன்னா கைதானவர்களை தாண்டி அடுத்தடுத்து கைதானவர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பேரை நெருங்கிட்டாங்க. விசாரணையில பல பேர் இருக்கிறாங்க. சம்பவம் செந்தில் எங்க இருக்காரு? கிட்டத்தட்ட ரவுடிகளால சம்போ செந்தில்னு அழைக்கப்படுற சம்பவம் செந்தில போலீசார் விரைகிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. பலதரப்பட்ட செய்திகள் வருது. அந்த வழக்குடைய தற்போதைய நிலை என்ன ஐயா?
இப்போ இந்த வழக்கு ஒட்டுமொத்தமான ரவுடிகள் சுற்றி வளைக்கப்படுகிறார்கள். எதன் அடிப்படையில் சுற்றி வளைக்கப்படுகிறாங்கன்னா, காவல்துறை இப்போ என்ன டிமாண்டு வச்சிருக்குன்னா, பழைய வழக்குகளை பூரா முடிச்சுக்கணும், எந்த வழக்கும் நிலுவையில் இருக்கக்கூடாது, வாரண்டு பெண்டிங் இருக்கக்கூடாது. அப்படி பெண்டிங் இருந்தால் இந்த armstrong வழக்கில் குற்றவாளி குற்றவாளிகள் யார் என்பதில் எங்களுக்கு இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிற அத்தனை பேர் மீதும் எங்களுக்கு இந்த வழக்கின் தொடர்புடையவர்கள் என்று குற்றம் சாட்ட முடியும். இதுதான் இப்போ காவல்துறையுடைய ஸ்டாண்டு. இந்த காவல்துறை armstrong கொலை வழக்கில் இன்னும் மர்ம முடிச்சுக்களை அவிர்க்க முடியாமல் திணறுகிறது. ஏன்னா இப்போ ரவுடி லிஸ்ட் இருக்கக்கூடிய முன்னாள் இந்நாள் இவர்களை அத்தனை பேரையுமே இந்த armstrong கொலை வழக்கில் இணைக்கப்படுகிறார்கள். அதாவது எண்பதுகள் வரை நீங்கள் யாருடைய க கட்டுப்பாடு இருந்துன்னு கேட்டிங்கன்னா, வட சென்னை ஆந்திராவிலிருந்து வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்த அவர்கள்தான் ஒட்டுமொத்தமான இந்த குற்றவாளி பட்டியல். இதன் பிறகு தொழில் முறையில் முழுக்க முழுக்க ஆட்டோ ஸ்டாண்டு, ஃபைனான்ஸு, இது இரண்டு குழுக்கள் அடித்து கொண்டன. இப்படி அடித்து கொண்ட குழுக்கள் ஒரு குழு ஒரு குழுவுக்கு அப்பு தலைமை தாங்குகிறார், இன்னொரு குழுவுக்கு அப்புவுக்கு எதிரான குழு குழுவுக்கு எர்ணாவூர் நாராயணன் தலைமை தாங்குகிறார். இரண்டு பேரும் மாறி மாறி பல கொலைகள், பல வெட்டுக்குத்து. எர்ணாவூர் நாராயணனுடைய அண்ணனே கொல்லப்படுகிறார். இதன் இதற்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல். இந்த அரசியலில் யார் சென்னையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வைத்திருப்பது, இதுதான் ரெண்டு கோஷ்டி. இது ஒரு முடிவுக்கு வராமலே இன்று வரை தொடர்கிறது. இப்போ காவல்துறைக்கு இப்போ என்ன சந்தேகம்னா, armstrong கொலை வழக்கில் முக்கிய சூத்திரதாரி யார்? இதுவரை இன்னும் பிடிபடாம ஒருவர் ஒருவரை அடுத்தவர் ரெண்டு மூணு நாலுன்னு இப்போ கடைசியாக சம்பவம் செந்தில். இதை நீங்கள் இந்த யூடியூப் ஆரம்பித்த ஆர்வ கோளாறு வாழுக பூரா sambo senthil ஆக்கிட்டான். இப்படித்தான் சம்பவம் என்றால் கொலைகளை திட்டமிட்டு நடத்துவது என்பதுதான் ரவுடிகள் மொழி. சம்பவம் செஞ்சிட்டான், சம்பவம் செஞ்சிட்டான்னா ஒரு கொலை பண்ணிட்டான்னு அர்த்தம். இப்போ இருபது வயசு சரியாக பேண்ட் போட தெரியாதவன் பூரா இப்போ இணையதளத்துக்கு வந்த பிறகு ஒரு ஒரு முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் ஒரு இணையதள யூடியூப்பில் நீங்கள் மைக்கை வச்சுட்டு நீங்கள் அந்த ரஞ்சித்துடைய பேரணியில் இதுவரை ஒம்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்காருக்கிறான். ஒரு பிரபலமான யூடியூப் சேனலுடைய லோகோ வச்சுக்கிட்டு எத்தனை பேர் மொத்தம் கைது செஞ்சாங்கிற கணக்கே தெரியாமல் அவர் ரிப்போர்ட்டர்னு வந்துட்டான். இதுதான் இப்போ நிறையா தவறு தவறாக பல செய்திகள் பதிவு செய்யப்பட்டு இந்த யூடியூப்பை கொஞ்ச நாள் எவனும் பார்க்கவே மாட்டான், எல்லாமே மூடிட்டு போக வேண்டிய நிலைமை வந்துடும். ஏன்னா தார்மீக கடமை, தார்மீக அடிப்படை, நீங்கள் ஊடக அரண், இதெல்லாம் க கவனத்தில் எடுத்துக்கணும். ஒன்றுமே ஒரு மண்ணுமே தெரியல. சம்பவம் செந்தில், சம்பவம் செந்தில், மாலைக்கண் செல்வம், கல்வெட்டு ரவி, இவர்களுக்கு இவ இவர்களுக்கான பாஸ். இப்போ வழக்கறிஞராக எண்பதுகளில் இருந்தவர் தான் சம்பவம் செந்தில். வடசென்னையில் ஒரு பெரிய ஸ்கிராப் பிஸ்னஸ். வட இன்னைக்கு தான் எல்லாம் ஸ்கிராப் பிஸ்னஸ் வருது. சம்பவம் செந்தில் ஒரு எண்பது தொண்ணூறுகள்லேயே மிகப்பெரிய வட சென்னை தாதா. இன்னும் சொல்ல போனால் மறைந்த பண்ணையாருடைய சிஷியன், வெங்கடாஸ் பண்ணையாருடைய சிஷியன்.
யார் வெங்கடேச பண்ணையார சொல்றேன், ஒரு சொந்தக்காரங்க தானே.
ஆமாம் ஆமாம், தண்டுபத்து கிராமம். அப்போ இதுதான் மா மா மாலைக்கல் செல்வம், கல்வெட்டு ரவி ரெண்டு பேரும் இவருடைய.
இப்போ மாலைக்கண் செல்வத்திட்டையும் கல்வெட்டு ரவிக்கிட்டையும் இருந்த sambo senthil அதற்கு பிறகு தனக்குன்னு ஒரு தனி சாம்ராஜ்யம் மாதிரி நிழல் தாதாக மாறி மாறி இருக்கார் இல்லையா?
ஆ
அதற்கு கா எப்படி அந்த
ஆ நீங்கள் ஸ்கிராப் தொழில் பல கோடி ரூபா தொழில். வட சென்னையில் harbour business, harbour container business, container யார் எடுப்பது, யார் கிளியர் பண்ணுவது. ரெண்டாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வட சென்னையில் ஆயில் திருடுவது. எங்கே நீங்கள் ஹார்பர்லேருந்து ரீஃபைனரிக்கு குழாயில் போகுதில்ல, குழாயை திருடுறவன் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவராக மாறிட்டார்.
ஹார்பர்
பேர்லாம் சொன்னால் அது பெரிய பாம் மாதிரி ஆயிரும். ஆ இதுதான் தொழிலை வட சென்னையை பொறுத்த வரைக்கும். லீக்கேஜ் ஆகிற மாதிரி ஓட்டையை போட்டு அதை வந்து எடுத்துறது, ஆயில் எடுத்துறது, குரூட் ஆயில். இப்படி தான் வட வட சென்னை என்பதை இப்போ சட்டவிரோத. நீங்கள் நம்ம இவர் படம் எடுக்கிறாரு மாரி செல்வராஜ் சார், இவர் வெற்றிமாறன் ஆ படம் எடுத்த பிறகு என்னையா எங்களை பூரா அக்யூஸ்டாக காமிக்கிறேன்னு மக்கள்லாம் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே வட சென்னையில் மக்கள் நல்லவன், மக்கள் உழைக்கிற மக்கள், ஃபிஷர்மேன் மக்கள், தலித் மக்கள், உழைக்கிற மக்கள் எல்லாமே நீங்கள் நூறு சதவீதம் அடிப்படையில் அவர்கள் நல்லவர்கள். ஆனால் ஒரு சில தாதாக்கள் இருக்கிற ஏரியா எங்கே? வட சென்னை. அதனால் வட சென்னையெல்லாம் தாதா ஏரியா. ஊரே கெட்டு போச்சியான்னா ஊரில் ஒருத்தன் செஞ்ச தப்புக்கு ஊர் என்ன செய்யும்? இதுதான் இந்த கதை. அப்போது சம்பவம் செந்திலுடைய பூர்வீகம் வண்ணாரப்பேட்டை, தண்டையார்பேட்டை. இந்த தண்டையார்பேட்டை வண்ணாரப்பேட்டையில் எல்லா நிழல் உலக அரசியல் பூரா அங்கே தான் இருக்குது. ஃபிஷர்மேன் அரசியல், ஹார்பர் அரசியல், எல்லாமே பணம் கொட்டுது, கோடி கோடியாக கொட்டுது. லேபர் கான்ட்ராக்டர், மீன்பிடி துறைமுகம் எல்லாமே வட சென்னையிலிருந்து தான் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டு. ஒரு நாளைக்கு ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் கண்டெய்னர் இம்போர்ட் ஆகுது, ஐயாயிரம் கண்டெய்னரு எக்ஸ்போர்ட் ஆகுது.
எக்ஸ்போர்ட்
எல்லா கம்பெனிகளுடைய ஏற்றுமதி இறக்குமதி ஹார்பர் வழியாக தான் நடக்குது. ஸ்கிராப்பு நீங்கள் எங்கள் ஸ்ரீபெரும்பூர்லேருந்து பூந்தமல்லி ஏறக்குறைய பாதி வேலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கார்பரேட் கம்பெனியினுடைய அலுவலகம் பூரா அங்கே தான் இருக்குது.
ஸ்ரீபெரும்புத்தூர்
எல்லாம் எது எங்கே எங்கே வந்து ஏ ஏறணும் இறங்கணும்? வடசென்னை தான், ஹார்பர் தான். இதனால தான் வட சென்னை என்பது பணம் கொட்டக்கூடிய தொழிலாக இருக்குது. நீங்கள் போலீஸ் அதிகாரி வெள்ளற சாரி வெள்ளத்துறையை வெள்ளத்துறை மைத்துனரை இங்கே ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்போது இந்த அளவுக்கு அங்கே பணம் கொட்டக்கூடிய தொழிலில் சண்டை சச்சரவு போட்டி ஆள் கடத்தலெல்லாம் வரும். உதாரணத்திற்கு நீங்கள் ஏகே விஸ்வநாத கமிஷனராக இருக்கிற பொழுது சிடி ரவியும் காக்காத்து பாலாஜியும் ஒரு காரில் போகிறாங்க. எக்மோரில் வச்சு ம மறிக்கப்பட்டு பாம் வீசப்படுது
அந்த சம்பவத்தை பண்ணது யாரு? சம்பவம் செந்தில்.
அப்படின்னு போலீஸ் சொல்லுது. ஆனால் வழக்கு இருக்கா? இல்லை சம்பவ சம்பவம் செந்தில் எப்போ கைது செய்யப்பட்டார்? சம்பவம் செந்தில் எந்த கோர்ட்டுக்கு வந்தார்? எந்த ஆவணங்களும் எந்த போட்டாக்களும் இல்லை. அவர் மீதாக வழக்கு ப வழக்கு பதிவு செய்யப்பட்டால் உடனே ஒரு இருபத்தஞ்சி பேர் வழக்கறிஞர் டீம் வரும். ஏங்க இதில் அவர் ஏதாவது சம்மந்தப்பட்டிருக்காரா? அவர் எந்த வகையில் அவர் நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்க? ஆ அவர் பேரை நீங்கள் எடுத்துருங்க, இல்லைன்னா இப்போ பேர் இருந்தால் வழக்கு பதிவு செய்யுங்க. இப்படி ஒரு சட்ட போராட்டம் நடக்கும். சம்பவம் செந்திலுக்கு ஒரு ஒரு லீகல் குரூப் உடனே வரும். அது குற்றவாளியாக இருந்தால் வழக்கு பதிவு செய்யுங்க, குற்றவாளி இல்லையா பேர் எடுத்துருங்க, குற்றவாளினா சொல்லுங்கள், நாங்கள் முன்ஜாமீன் போடுறோம். இப்படி ஒரு லீகல் டீமு சம்பவம் செந்திலுக்கு பின்னாடி இயங்கிக் கொண்டே இருக்கு.
இப்ப இந்த வழக்குல அவர் வந்து மிக தீவிரமாக தேடப்படும் குற்றவாளி போன்று போலீசார்கள் தனிப்படை அமைத்தெல்லாம் தேடி கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்துல அவர் வந்து அவர் இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டதா தகவல்கள்லாம் வருதே, என்ன நடந்திருக்கு?
இல்லை, இப்போ அவரை டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கிற நொய்டா நொய்டாவில் அவரை கைது செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வருது. இப்போ ஒட்டுமொத்த ரவுடிகள் அத்தனை பேருமே இந்த armstrong கேஸில் என்ன எவிடன்ஸ் கிடைக்கும், என்ன தகவல் கிடைக்கும் இப்போ போலீஸ் தேடுது. ஒட்டுமொத்தமாக இருக்கு. ஏன்னா இந்த கும்பலுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. இது ஒரு பெரிய நெட்வொர்க்கு. அதனால் அனைத்து ரவுடிகளையும் வழக்கு பெண்டிங் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, armstrong கதையினுடைய முடிச்சு எங்கே இருக்குது? இதனால தான் முன்னாள் இந்நாள் என்னால் எல்லா ரவுடிகளையும் பட்டியலையும் எடுத்து கமிஷன் என்ன பண்ணுறாரு, ஏன் ஒருக்கா அவங்கள்ட்ட விசாரிச்சிருங்க, அவர் அவர்கிட்ட ஏதாவது ஒரு குழு கிடைக்கும், ஏதாவது ஒரு முடிச்சு அங்கே இருக்கும், ஒரு முடிச்ச அவுத்தா எல்லா முடிச்சுக்குமான விடை தெரியும்.
குழு கிடைக்கும்,
இதுதான் இப்போ சீசிங் ராஜா. சீசிங் ராஜானா நீங்கள் ஃபைனான்ஸ் கம்பெனி மார்வாடி இருக்கான்ல, அவன் அந்த காரை லாரிக்கு ஃபைனான்ஸ் பண்ணுவான். ஃபைனான்ஸ் பண்ணிவிட்டு அவன் கொடுக்க மாட்டான். யார் அனுப்புறது? சீசிங் ராஜாவை தான் ராஜாவை தான் அனுப்புறது. இவர் போய் வசூல் பண்ணி மார்வாடி ஒரு அமௌண்ட்டு அவனோட அமௌண்ட் வாங்கி கொடுத்து கொடுத்துருவார். எவனாலும் தான் தூக்கிட்டு வந்துடுறதான். போலீஸும் உடந்தை. அதனால இவருக்கு என்ன பேர்? சீசிங் ராஜா. லார் சீஸ் பண்ணுறது.
சீஸ் பண்றது.
மார்வாடி ஒரு மார்வாடி என்ன பண்ணுவான், ஆடி காருக்கு ஃபைனான்ஸ் கொடுப்பான், பென்ஸுக்கு ஃபைனான்ஸ் கொடுப்பான், லாரிக்கு கொடுப்பான். இந்த மாதிரி பல லட்சங்கள், பத்து லட்சம் இருபது லட்சம் தான். அப்போ அவன் பணம் கொடுக்க மாட்டான், லேட் பண்ணுவான். இவர் என்ன பண்ணுவார், உடனே போய் அந்த வேன், ரெக்கவரி வேன் அப்படியே அவன் வீட்டில் இருக்கும், கேட்டை உடைப்பார், கொக்கியை மாட்டு நேரம் எடுத்துகிட்டு வந்துடுவார் மார்வாடி வீட்டுக்கு. நீங்கள் Audi car, Benz car, B M W இந்த மாதிரி பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தான். அவர் அவர் சீசிங் ராஜாவுக்கு அசைன்மெண்ட். நேராக வீட்டுக்கு போவார், காரை காரை அட்ரஸ் கொடுத்தா நேராக வீட்டுக்கு போவார், யாரும் தடுக்க முடியாது. பத்து பேரோட போவார், கேட்டை உடைப்பார், காரை உள்ளே கேட்டை உடைப்பார். என்ன கார் முடிஞ்சால் ஓட்டிகிட்டு வந்துடுவார். ஓட்ட முடியலையா கொக்கியை போட்டு தூக்கி ரெக்கவரி வேனில் இழுத்து கொண்டு வந்து நேராக மார்வாடி விட்டு போயிடுவார். ஒரு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். பிஎம்டபிள்யூ பென்ஸுக்கெல்லாம் குறைஞ்சது பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் ஃபைனான்ஸ் கொடுத்துருப்பான். மாதம் ஒரு பத்து வண்டியை சீஸ் பண்ணால் ரெண்டரை கோடி ரூபா வந்துடும். இவருக்கு ஒரு பத்து பர்சன்ட் கமிஷன் ரெண்டரை லட்ச ரூபா வந்துடும். இதுதான் அப்போது சிசி. அப்போ இதை த தடுக்க போனால் அடி தொட குத்து வெட்டு சீசிங் ராஜா. இப்படி எல்லா ராஜாக்களையும் எல்லா சம்பவம் செந்தில்களையும் அத்தனை பேரையும், அதே மாதிரி பிஜேபியில் இருக்கக்கூடிய mint Ramesh, mint ஏரியாவில் அவர் ஒரு பெரிய தாதா.
mint Ramesh
பி பிஜேபியில் இருக்கக்கூடிய மின்ட்டு ரமேஷை.
அவருடைய வங்கி கணக்கெல்லாம் ஆய்வு செஞ்சு விசாரணை நடத்தி வரதா?
ஆ ஆ நீங்கள் மாலைக்கன் செல்வம் ஒரு முறை ஐடியில் ஃபைல் பண்ண போனாராம். எண்பது கோடி ரூபா அவருடைய வரவு செலவு. மாலைக்கன் செல்வம் எத்தனை கோடி?
எண்பது கோடி.
ஆமாம் ஆமாம், மொத்த உயரமே ஒரு மூணு அடி நாலு அடி தான் இருப்பார். நாலு அடி தான் இருப்பார். பாடியில் ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிலோ தான் பாடி வெயிட். ஆ இவர் தான். நீங்கள் உங்கள் என்கிட்ட இப்போ நான் உங்களை பார்த்து பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் பார்த்து அவரை பார்த்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கண்ணு இப்படி இருக்கும் இவருக்கு. இவர் தான் எண்பது கோடி ரூபா ஐடி ஐடி அதிகாரிகளை மிரண்டானா. எல்லாம் எதில் வந்தது? கட்ட பஞ்சாயத்து, ஹார்பர் வ வசூல், போக்குவரத்து. ஆக இது இது இந்த குற்றவாளிகள் அத்தனை பேருடைய பட்டியலும் தயாரிக்கப்பட்டு முழுக்க முழுக்க விசாரித்த பிறகுதான் ஆ armstrong கொலை வழக்கு ஒரு முடிவுக்கு வரும்.
இப்ப நொய்டால வைத்து விசா சுற்றி வளைத்திருக்காங்க சம்பவம் செந்தில போலீஸ் அப்படிங்கும் போது கூடிய விரைவில் கைது பண்ணிடுவாங்க, இல்லை அந்த தகவலை வெளியிடுவாங்கன்னு வச்சுக்கலாம் ஐயா. அப்படி இருக்கும்பொழுது இதுல இன்னும் மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்படுமா?
கண்டிப்பாக அவிழ்க்கப்படும். ஏன்னா யாராவது ஒரு தகவலை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மார்க்கெட்டில் இப்போ பர்மா பஜார் இருக்குது. பர்மா பஜாரில் போய் ஒரு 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 பொருளை வாங்க போகிறீங்க, ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு பெரிய ஹோம் தியேட்டர் வாங்க போகிறீங்கன்னா யார் வாங்குறா, எங்கேருந்து கொடுக்குறாங்கிறது பர்மா பஜார் கூட அத்தனை வியாபாரிக்கும் தெரிஞ்சு போயிடும்.
சரி,
பர்மா பஜாரில் நீங்கள் ஒரு பத்து கிலோ சாக்லேட் வாங்கினாலும் பத்து பேர் தெரிஞ்சு போயிடும். இதே மாதிரி தான் அந்த ரவுடி அண்டர் கிரவுண்டு தாதாக்கள் லிஸ்ட்டு யார் இந்த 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 வேலையை செய்தார்
ஒரு சம்பவத்துல தொடர்புடையாட்டியும் அந்த செய்திகள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் புதுசாக ஒரு மார்க்கெட்டில் போய் ஒரு ஒரு புதுசாக ஒரு கார் வாங்குறீங்க செகண்ட் ஹேண்டு, பத்து புரோக்கர் தெரிஞ்சிடும். இந்த கார் யார் வாங்குறா, ஃபைனான்ஸ் போட்டான்னா ஃபுல் கேஷாக என்ன மாடல் எல்லாம் ப தெரிஞ்சு போயிடும். இப்போ தான் வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல, அதே போல தான் armstrong கொலைக்கான ஐம்பது லட்ச ரூபா பணம் வந்து மலர்கொடிக்கு வந்திருக்குங்கிறாங்க.
ஐம்பது லட்ச ரூபா கஞ்சா அஞ்சலை செலவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இவர் இவருக்கு ரெண்டு பேரும் இணைத்தது யார்? கண்டிப்பாக மாலைக்கண்ணு செல்வதுக்கு தெரியும், காது குத்து ரவிக்கு தெரியும், சரி எல்லா ஆட்களுக்கும் தெரியும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகிறது பல இடங்களுக்கு போயிட்டு அசைன் பண்ணுற ஒரு இடத்துக்கு வரும். இப்போ நமக்கு இந்த ஊடகவியலாளருக்கு ஒரு செய்தி வந்ததுன்னா இருபது நிமிஷம் ரெண்டாயிரம் பேர் தெரிஞ்சு போயிடும். யார் ரிப்போர்ட்டுக்கு தெரிஞ்சு போயிடும். ஒரு நிருபர் தாக்கப்பட்டாலும் ரெண்டாயிரம் பேர் உடனே தெரிஞ்சு போயிடும். யார் தாக்குனா என்ன பின்னணி எல்லாம் நம்மால் நோண்டி எடுத்துருவான். இதுதான் ரவுடிகளுக்கு இதுதான் தொழில், நமக்கு இது தொழில், அவனுக்கு அது தொழில்.
இப்
அப்போ சம்பவம் செந்திலுக்கு கண்டிப்பாக armstrong கொலை வழக்கில் ஏதாவது குழு கிடைக்குமா? இதற்காகத்தான் சம்பவம் செந்திலையும் சீசிங் ராஜாவையும் பத்து நாளாக கண்ணி வலை விரித்து தேடியதில் இப்போ யார் கிடைச்சிருக்கா? இப்போ ஆந்திரா தப்பி ஓட்டமாக சீசிங் ராஜா, இவர் டெல்லிக்கு தப்பி ஓட்டம், மீதி பேர் ஆந்திரா போயிட்டாங்கிறாங்க. இப்போ டெல்லியில் வச்சு நொய்டாவில் வச்சு பிடிக்கப்பட்ட சம்பவம் செந்தில் கண்டிப்பாக இந்த armstrong கொலைகளுக்கான ஏதாவது ஒரு முடிச்சு அவருக்கு தெரியும் என்பதுதான் காவல்துறையினுடைய விசாரணை வளையம்.
இப்போ ஆல்ரெடி கைதானவங்களை மீண்டும் காவலில் எடுத்திருக்காங்க. அதில் வந்து அங்கே நீதிமன்றத்திலே எங்களை என்கவுண்டர் பண்ணிடுவாங்க, நீங்கள் காவலில் கொடுக்காதீங்க அப்படின்னு அழுததெல்லாம்
இல்லை, அது ஹரி ஹரிகரனை இப்போ பொசிஷன் எடுத்திருக்காங்க. அவர் தான் எல்லா செல்போனுங்களும் மொத்தமாக கொண்டு போய் கொடுத்து அதை தூக்கி எங்கே போட்டிருக்காரு? கொசஸ்தலை ஆற்றுல போட்டிருக்காரு. ஏன்னா திருவள்ளூர் இருக்கிறதுனால. அப்போது எப்படி இந்த செல்போனை ஒட்டு மொத்தமாக ஹரிகரன் போய் சேர்ந்தது?
ஹரிஹரன்
அப்போ ஹரிகரனுடைய மூளை என்ன? இப்போ அடுத்த திருவேங்கடமா அப்படின்னு ஒரு எல்லாருக்குமான ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஹரிகரனுக்கு வந்து மூளை ஜாஸ்தி. ஏன்னா எல்லாருடைய செல்போனை ஒரே இடத்துல கொண்டு கொடுக்க கொடுக்கறதுக்கு யார் பாஸ் கட்டளையிட்டது? யார் பாஸ்? யார்? ஏப்பா எல்லா பொண்ணையும் கொண்டு ஹரிகரன் கொடுத்துருக்கேன், அவரை டெஸ்ட்ராய் பண்ணிடுவார். இப்படி இந்த ரவுடிகளுக்கு கட்டளையிட்டது யார்? எல்லாம் போதையில் தான் இருப்பான். எப்போ போதை தெரியும், எப்போ போதை போடலான்னு தான் இருப்பான். அப்போது இவருக்கான ஒரு மாஸ்டர் மைண்டு, லீகல் மைண்டு, சட்டத்தில் ஓட்டையில் தப்பிக்கக்கூடிய ஒரு ஒரு ஆள் செயல்பட்டுருக்கான். அது யாருக்கு தெரியும்?
ஹரிஹரன் ஹரிஹரனும் வழக்கறிஞர் வேற.
ஹரிகரனுக்கு தெரியும். வழக்கறிஞர் தான். இவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு போகாத வழக்கறிஞர் சார். நீங்கள் எழுத படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, மூணாயிரம் ரூபா ஓப்பன் யூனிவர்சிட்டி கொடுத்தீங்கன்னா எல்லாம் ஆந்திராவில் ஒரு நிறைய லா காலேஜ் இருக்குது. ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனலான வழக்கறிஞர்கள் பூரா பட்டம் படித்து லா காலேஜில் போய் எப்போ அதாவது டே காலராக வருவான், அவர்கள் தான் வழக்கறிஞர்கள். இதே பார்ட் டைம் ஒரு ஒரு பட்டம் வேணும். எப்படி கட்சியில் ஒரு பதவி, இப்போ எல்லா கட்சியும் வந்து கடைசியில் தேமுதிக வந்துருச்சு.
எதில் இந்த armstrong கொலை வழக்கில் தேமுதிக நிர்வாகி ஒருத்தர் இப்போ போலீஸ் வளையத்தில் வந்திருக்கார்.
விசா விசாரணை வளையத்தில் இருக்கார்
அனைத்து கட்சியும் வந்திருக்கு. இப்போ அதே போல தான் வழக்கறிஞர்கள் என்ன நீதிமன்றத்துக்கோ கோர்ட்டுக்கோ போய் வாதாடுகிறவர் அல்ல, ஒரு பாதுகாப்பு. இப்போ ஹரிகரன் என்ன சொல்கிறாருன்னா, என்னை என்கவுண்டர் பண்ணிடுவாங்க, இன்னொரு ரெண்டாவது திருவேங்கடம் நான் கண்டிப்பாக அவர் நீதிமன்றத்தில் அழுகிறார், என்னை போலீஸ் கஸ்டடிக்கு அனுப்பிடுறாங்க. இவர்களை பூரா எங்கே வச்சுருக்காங்கன்னா பூந்தமல்லி கிளை சிறையில் தான் வச்சுருக்காங்க. இவர்கள் கொண்டு புழலில் போட்டால் புழலில் நிறைய அங்கே குற்றவாளிகள் இருக்காங்க. ஆளாளு யோசனை சொல்லுவான், என்ன நடந்துன்னு விசாரிப்பான். அது பல வெளியில் உள்ள செல்போன் வச்சா பேசிகிட்டு இருக்கான், வெளியில் நிறைய தகவல் வரும். அதனால தான் இவர்களை எங்கே வச்சுருக்காங்க? பூந்தமல்லி கிளை சிறையில் அடைத்து வச்சுருக்காங்க. இவர் இவர்களுக்கு எப்போ தேவையோ, ஏன்னா புழலில் போட்டிங்கன்னா அவன் அங்கே லீகல் விங்கு இருக்கும், பழைய ரவுடி கும்பல் இருப்பான், பல கும்பல் இருக்கும், தெம்பு திராணி வந்துடும். இங்கே வச்சுருந்தா தான் இவர்களை இந்த வழக்கில் உண்மை சொல்ல சொல்லலைன்னா நீங்கள் எல்லாமே திருவேங்கடம் தான். இந்த நிலைமைக்கு வருவதற்காக சைக்காலஜியாக காவல்துறைக்கு ஒரு அச்சுறுத்தல் தேவைப்படுது. அதனால தான் உண்மை தகவல் கிடைக்கும் வரை பல பேரை நீங்கள் இந்த இந்த ரவுடிகள் மேலே பத்து வழக்கு பதினஞ்சு வழக்கு கொலை வழக்கு யாரும் சாட்சி சொல்ல போகிறதில்ல. சாட்சி சொன்னால் அவர்கள் மிரட்டப்படுறான், அவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். அதனால் இந்த வழக்கில் பூந்தமல்லி கிளை சிறை தான் கடைசி வரைக்கும். உண்மையான குற்றவாளியை நெருங்குகிற வரை, குற்றவாளியை நீதிமன்றத்தில் நிறுத்துகிற வரை பல பேருடைய புகலிடம் இனிமேல் எப்போ எந்த இடமா மாறப்போகுது?
பூந்தமல்லி.
பூந்தமல்லி கிளை சிறை தான். இப்போ சம்பவம் செந்தில் கை கைப்பற்றப்பட்டு சம்பவம் செந்தில் வந்த பிறகு என்ன உண்மை? ஏன்னா அடுத்து மாட்ட போகிறான்.
அதற்கு பிறகு யார் மாட்ட போறா?
சம்பவம் செந்தில் யாரை காமிக்கிறாரு? சம்பவம் செந்திலே தவிர சம்போ செந்தில் அல்ல. சம்பவத்தை கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு செய்கிறவர், சம்பவத்தை கொலையை ச சரியாக திட்டமிட்டு ஸ்கெட்ச் போட்டு செய்கிறவர் தான். ஆக காவல்துறை தான் பல முடிச்சுக்களை அவுத்துட்டே இருக்கு. இறுதி முடிச்சு எப்போ யார் எங்கே, இதுதான் நமக்கான கேள்வி. இதை கூடிய விரைவில் கண்டிப்பாக, ஏன்னா காவல்துறையுடைய ஆர்வம் அதிகமாக இருக்குது. காவல்துறை நீங்கள் பரபரப்பாக இயங்குது. உணவு இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல் கமிஷனர் அருண் தலைமையிலான குழு சீக்கிரம் இதற் இதற்கான உண்மையான நே குற்றவாளி யார் அனைத்து ஆதாரங்களோடு கண்டிப்பாக ஒரு ஆரம்பத்தில் ப்ரெஸ் மீட் வச்சார், முடிக்கும்போது ஒரு ப்ரெஸ் மீட் கண்டிப்பாக இருக்கும்.
முடிக்கும் போதும்
அதில் பல விஷயங்கள் கேட்டு தெரிந்து கொள்வதற்கு கண்டிப்பாக நமக்கு வாய்ப்பு அமையும்.
ஓகேங்க ஐயா. இந்த வழக்கில் விசாரணையில் அடுத்த மர்ம முடிச்சுகள் என்னவாக அவிழப் போகிறது, என்ன விசாரணையில் வெளிவரப்போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.